சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் அப்படின்னு மூர்த்தி நாயனாருடைய சரித்திரத்தை நாம் அனுபவிச்சிருக்கோம். அதற்கு அடுத்ததாக திருத்தொண்ட தொகையில் சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லக்கூடிய அடியார் முருகன், முருகநாயனார் அப்படின்னு ஒரு அடியார். முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரை பற்றி சொல்கிறார். அதில் முருகன் முருகநாயனார் அப்படிங்கிற நாயனாரினுடைய சரித்திரத்தை நாம் இன்னைக்கு அனுபவிக்க போகிறோம். இந்த மூர்த்தி நாயனாருடைய சரித்திரத்தில் எப்படி ஒரு ராஜாவானவன் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கான அந்த அரச லட்சணங்களை துறந்திருந்தால் கூட தர்மத்திலும் கடமையிலும் தவறாத ஒரு அரசனாக அவன் இருந்தான் அப்படிங்கிற ஒரு விஷயங்களை எல்லாம் நாம் பார்த்து கொஞ்சம் பிரமிச்சு போய் இருந்தோம். இதில் வந்து இந்த முருகநாயனாருடைய பக்தியினுடைய அழகு எப்படி அப்படின்னு சொன்னால், ஒரு தொண்டனுடைய லட்சணம் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு காட்டக்கூடிய ஒரு லட்சணமாக இது இருக்கு. இவருடைய ஊர் எது அப்படின்னு சொன்னால் திருப்புகலூர் க்ஷேத்திரம். நமக்கு ரொம்ப பரிச்சயமான க்ஷேத்திரம். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு கல் செங்கல்ல வந்து பொன் கற்களாக மாற்றி கொடுத்து இறைவன் அனுக்கிரகம் பண்ணி இருக்கக்கூடிய க்ஷேத்திரம் தான் இந்த திருப்புகலூர் க்ஷேத்திரம் அப்படின்னு நாம் அவருடைய சரித்திரத்தில் அனுபவிச்சோம். அது மட்டும் இல்லை, இதற்கு இன்னொரு சிறப்பும் உண்டு. இந்த க்ஷேத்திரத்தில் தான் திருநாவுக்கரசருக்கு அப்பர் பெருமானுக்கு முக்தி கொடுத்தார் அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் பின்னாடி அப்பர் பெருமான் சரித்திரம் அதை அனுபவிக்கும் போது நாம் இதையும் அனுபவிப்போம். இவர் என்ன குலத்தில் பிறந்தார் அப்படின்னா அந்தண குலத்தில் பிறந்திருக்கிறார்.
அவர்களுடைய குல தர்ம ஆச்சாரப்படி எப்பொழுதும் அவர்கள் பக்தியில் தோய்ந்து இறை வழிபாட்டிலேயே எப்பொழுதும் இருக்க வேண்டிய கடமைப்பட்டவர்கள். அப்படியே இவரும் இருந்து கொண்டிருந்தார் அப்படின்னு பார்க்குறோம். கடமைப்பட்டவர்கள் அப்படிங்கிறதுனால கடமைக்காக செய்கிறாரா அப்படின்னா அப்படி இல்லை. அப்படி இருந்தால் இவர் வந்து நாயன்மாராக நம்ம முன்னாடி இருந்திருக்க மாட்டார். ஏன்னா அந்த காலகட்டத்தில் எத்தனையோ பேர் இருந்திருப்பார்கள் இல்லையா அந்த கோவிலில் பூஜை செய்வதற்கு. ஆனால் இவருக்கு மாத்திரம் எதுக்காக நாயன்மார் அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸ் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னா, அந்த சிவபக்தி இவர்கிட்ட கொஞ்சம் ஆழமாக விசித்திரமாக அந்த பக்தியின் மேன்மையானது தெரியிற மாதிரி இருந்தது அப்படிங்கிறது நமக்கு இதில் இவர் பாடப்பட்டிருக்கிறதுனால கிடைக்கக்கூடிய செய்தியாக இருக்கு. இவருடைய வேலை என்ன அப்படின்னா, சிவபெருமானுக்கும் சிவபெருமானுடைய அடியார்களுக்குமான கைங்கரியம் மட்டும்தான் இவருடைய வேலை. கைங்கரிய பரர் அப்படின்னு சொல்லுவா. எப்போ பார்த்தாலும் வந்து என்ன வேணும் அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி வந்து நின்று அந்த காரியத்தை நடத்தி கொடுப்பவர் தான் கைங்கரியர் அப்படின்னு. அப்படி சிவபெருமானுக்கும் சிவபெருமானுடைய அடியவர்களுக்குமான கைங்கரியங்களை இவர் பண்ணி கொண்டிருந்தார். வாழ்க்கை முறையவே எப்படி வச்சிருந்தார்னா தொண்டு தான். சிவபெருமானுக்கு தொண்டு, அவருடைய அடியார்களுக்கு தொண்டு. இதை நன்றாக நடத்தணும், சிவபெருமானை பற்றியே சிந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு திருமடம் கூட ஸ்தாபனம் பண்ணி இருந்தார். அந்த மடத்தில் வீண் அரட்டையெல்லாம் அடிக்க மாட்டாங்க. இப்போ வந்து உட்காந்துருக்கு உட்காந்து ஒரு சேர் இழுத்து போட்டுக்கிட்டு தெரியுமா அங்கே என்ன நடந்ததுன்னு இங்கே என்ன நடந்ததுன்னு அந்த கதையெல்லாம் கிடையாது. எப்போதும் சிவ சிந்தனை, சிவபெருமானை பற்றிய சிந்தனை, அவனுக்கு செய்யக்கூடிய உற்சவங்களை பற்றிய சிந்தனை, அதற்காக யாரை அழைக்கலாம் என்ற சிந்தனை, இப்படியெல்லாம் தான் நல்ல நல்ல விஷயங்களாக எதையெல்லாம் நல்லவற்றை படிக்கலாம், கேட்கலாம், உணரலாம். இப்படியே அந்த மடத்தில் காரியங்கள் சத்சங்கங்கள் நிறைய நடந்து கொண்டிருந்தன. இந்த முருகநாயனாருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா சத்சங்கம் தான். சத்சங்கம் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நல்ல சத்தான மனிதர்களோடு சேர்ந்து இருக்கக்கூடியது தான் சத்சங்கம். சங்கம் என்றால் சேர்க்கை, சத் என்றால் நல்ல, தூய, உயர்வு அப்படின்னு. நல்ல உயர்ந்த எண்ணங்களை கொண்ட நல்ல மனிதர்கள். ஒரு மனிதனுக்கு எப்பொழுது உயர்ந்த எண்ணம் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அவன் இறைவனை சதா நினைத்து கொண்டிருக்கும் பொழுதுதான் உயர்ந்த எண்ணம் இருக்கும். ஏனென்றால் உயர்ந்தவன் அப்படின்னாலே உயர் இறைவனை தவிர வேறு யாருமே கிடையாது. உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன்னு கேட்டார் இல்லையா ஆழ்வார். யாரும் கிடையாதப்பா அவனை தவிர அப்படின்னு அது டிக்ளரேஷனாக தெரிஞ்சுக்கணும் நாம். அப்போ அப்படிப்பட்ட உயர்ந்த பொருளை நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அந்த எண்ணமானது உயர்வாக இருக்கும். அதுதான் சத் சங்கம் அப்படிங்கிறது.
நாம் எறிபத்த நாயனார் அப்படின்னு ஒரு நாயனாருடைய சரித்திரத்தை பட பார்த்தோம், அனுபவித்தோம். அதில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், சிவகாமி ஆண்டார் அப்படிங்கிறவர் ஒரு புஷ்ப கைங்கரியம் பண்ணக்கூடியவர். அந்த புஷ்ப கைங்கரியம் கொண்டு வரக்கூடிய அந்த பூ பூக்கூடையை வந்து தட்டி விட்டுடுத்து அப்படிங்கிற ஆணைக்கு அவர் வந்து தண்டனை கொடுத்தார் அப்படிங்கிறது தான் இந்த எறிபத்த நாயனாருடைய சரித்திரத்தில் நாம் பார்த்தோம். அங்கே சில விஷயங்களை நாம் யோஜனை பண்ணினோம், எப்படி பூ பறிக்கணும் சிவபெருமானுக்கு அப்படின்னு. நம்ம வந்து பொழுது நம்ம அதிகாலையில் எழுந்துக்காம நமக்கு எப்போ தோன்றதோ அப்போ எழுந்து மெதுவாக அந்த பூவை வந்து பறித்து கொண்டு வந்து சுவாமிக்கு வைக்கிறதான்னா அப்படிலாம் இல்லை. வண்டோட எச்சில் படுறதுக்கு முன்னாடி அந்த பூவை பறிச்சுடணும்னு அப்படின்னு அவ்வளவு ஆசையாக போய் அவர் பறிப்பார்னு பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரி முருகநாயனாருமே புஷ்ப கைங்கரியம் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. எப்படி அந்த சிவகாமி ஆண்டார் பண்ணினாரோ அதே மாதிரி இவரும் நன்னா அந்த நந்தவனத்திற்கு போய் அப்போதுதான் பூத்திருக்கக்கூடிய மலர்களை மிக ஆசையாக நமசிவாய நாமத்தை சொல்லிக்கொண்டே, இது எந்த ஒரு விஷயமுமே நாம் வந்து எதையாவது நினைத்து கொண்டு செய்யும் செயல்கள் வந்து நல்லதில்லை. இறைவனுடைய நாமாவை சொல்லிக்கொண்டே செய்யக்கூடிய செயல்கள் செயலே புனிதமடைந்து விடுகிறது. அதனால் எப்போதுமே அடியார்கள் இப்படித்தான் இருப்பார்கள் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம இவர் வந்து என்ன பண்ணுறார், நந்தவனத்துக்கு போகிறார், மலர்களை எல்லாம் பறித்து வகை வகையாக பிரிப்பார். எதுக்கு வகை வகையாக அதை பிரிக்கிறதுன்னா, சும்மா அப்படியே கொண்டு வந்து போட வேண்டியது தானே, ஒரு லட்ச அர்ச்சனை பண்ண வேண்டியது தானே, ஒரு சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ண வேண்டியது தானே, என்னத்துக்கு அவருக்கு வந்து வகை வகையாக என்ன பிரிக்கிறது, அதில் என்ன வ வகையை வந்து சுவாமி பார்க்க போகிறார் அப்படின்னா, அப்படி இல்லை. சில மலர்கள் வந்து அர்ச்சனைக்கு உகந்ததாக இருக்குது, சில மலர்கள் வந்து மால் மூ பூ மாதிரி கட்டி அந்த சரம் மாதிரி கட்டி போடுறதுக்கு உதவியாக ஒரு உகந்ததாக இருக்குது, சில மலர்கள் செண்டு மாதிரி பண்ணுறதுக்கு உகந்ததாக இருக்குது, சிலது வந்து மாலையை கட்டுறதுக்கு உத உகந்ததாக இருக்குது. இப்படியெல்லாம் இந்த மாலையோ சரமோ செண்டோ உதிரியோ இப்படி எது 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 எதுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு அழகாக வகை பிரித்து அப்படி பண்ணி பண்ணி அந்த மாதிரி அழகழகாக சுவாமிக்கு சாத்து வரோம். விதவிதமாக சாத்தி சுவாமியை அழகு பார்க்கறது. அந்த அழகை தான் ரசிப்பதோடு இல்லாமல் எல்லோரையும் கூட்டி அதை காண்பித்து இறை சிந்தனையில் ஒரு நிமிஷம்தான் இருக்காங்க அப்படின்னா கூட அதுவே அவர்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும். நாம் நினைக்கிறோம், எதுக்கு இந்த வாட்ஸ்அப்பில் வந்து சுவாமியோட அலங்காரத்தெல்லாம் என்னத்துக்கு சும்மா ஃபார்வேர்டு அப்படின்னு. ஒரே ஒரு நிமிஷம் நம்ம அதை பார்க்குறோம். அந்த நிமிஷத்தில் ஒரு செகண்டுன்னு கூட இருக்கட்டும், அந்த செகண்டில் நமக்கு அந்த சுவாமியோட அலங்காரம் மாத்திரம் மனசில் இருக்கு இல்லையா, அந்த செகண்ட் மனசு வேறு எதையும் நினைக்காம சுவாமியை நினைக்கிறதுக்கு புண்ணியம் சேரும். இதெல்லாமே புண்ணியத்தினுடைய சேர்க்கறது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். அதனால் அதுக்காக ஃபார்வேர்ட் பண்ணிகிட்டே இருங்கோ அப்படின்னு நான் சொல்லலை. நான் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், எதற்காக இறைவனை அலங்கரித்து பார்க்கிறோம்?
இந்த பார்க்கறதோட பர்பஸ் என்ன அப்படின்னா நம்ம மனசு சுத்தமாகறதுக்கு தான், வேற எந்த சிந்தனையும் வராமல் இருக்கிறதுக்கு தான். இப்படி இவர் வந்து இந்த ஊரில் கைங்கரியம் எல்லாம் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த ஊருக்கு யார் வரா அப்படின்னு சொன்னால் ஞானசம்பந்தர் யாத்திரையாக வரும்பொழுது அந்த ஊருக்கு வருகிறார். சாதாரணமாக பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களோட எப்போ வேணாலும் போய் பேசி ஒரு டீ குடிச்சிட்டு எப்படி இருக்கீங்க, சௌரியமாக இருக்கீங்களான்னா கேட்டுட்டு வந்துடலாம். ஒரு முக்கியஸ்தர் யாராவது ரொம்ப நம்ம பார்க்கறதுக்கே அரிதுன்னு நினைக்கிறவர் வந்திருக்கார் அப்படின்னு சொன்னால் அவர்களை போய் பார்த்து அவர்களோடு இருந்து பேசி அளவலாவுதல் அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியாக நம்மளால் பண்ணிட முடியாது இல்லையா? இங்கே வந்து ஞானசம்பந்தருங்கிறவர் முக்கியத்துலலாம் பெரிய முக்கியஸ்தர். ஏன் அப்படின்னாக்கா அவர் ஆளுடை பிள்ளை இல்லையா, சிவபெருமானுடைய பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் இல்லையா? அப்படிப்பட்டவர் வந்து கொண்டிருக்கிறார். எப்படிப்பட்ட அனுகிரகம் வாய்ந்த பாடல்களை எல்லாம் அவர் ஏற்று எல்லாருக்கும் வந்திருக்கும் விஷயங்கள். இந்த குழந்தை இருக்கு, அதுக்கு முத்து பல்லக்கு கிடைச்சுதான், அதுக்கு வந்து இது கொடி கிடைச்சுதான், ஈஸ்வரன் வந்து கொடி கொடுத்துருக்கார், முத்து பல்லக்கு கொடுத்துருக்கார், தாளம் கொடுத்துருக்கார், அதுக்கு அம்பாள் ஓசை கொடுத்துருக்கா, இப்படி எல்லாம் செய்தி பரவும் இல்லையா? அப்போ அவரை பார்க்கணும் பார்க்கணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கும். இவரோ என்னன்னு சொல்லியிருக்கேன், சத்சங்கத்திற்கு ஏங்குறவர்னு சொன்னேன். அந்த ஏங்கக்கூடியவர் என்ன பண்ணுவார், அப்படியே தவிப்பார். அப்பா அவர் எப்படா வருவார், நம்ம பார்த்து ஒரு நாலு வார்த்தை அவர்கிட்டேருந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. அங்கேருந்து ஞானசம்பந்தர் வரார். அவருடைய மடத்திற்கு வந்து அவர்கள் இருக்கிறார்கள். கொஞ்ச நேரம் சத்சங்கங்கள்லாம் நடக்கிறது. அப்போ என்னாச்சு, அந்த அந்த ஊருக்கு வந்து திருநாவுக்கரசரும் வருகிறார். இவர் ஆளுடை பிள்ளை அப்படின்னு சொன்னால் திருநாவுக்கரசர் யாருன்னா ஆளுடை அரசர். அவர் ஏன் ஆளுடை அரசர்னா நாவுக்கரசான்னு கூப்பிட்டதே யாருன்னாக்கா சுவாமி தான். அதனால அவர் அவரே அரசர் என்று சொன்னதனால் நாவுக்கு நாவுக்கு அரசன். நாவுங்கிறது எதை சொல் எதை குறிக்கிறது? சொற்களை குறிக்கிறது. சொல்லுக்கு அரசன் அவர். அவரிடமிருந்து வந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் வந்து ரத்தினமா வந்தது சுவாமியை பத்தி பாடும்போது. அவ்வளவு அனுகிரகம் பெற்றவர் அப்படின்னா அவரும் வர்றார் அதே சமயத்துல அந்த ஊருக்கு. ஏற்கனவே இவர் சத்சங்கம் சத்சங்கம்னு சொல்லி ஒரு மடத்தை கட்டி வச்சுட்டு எல்லாரையும் கூட்டி வச்சுன்னு சிவநாமம் சொல்லிண்டு சிவபுர புராணங்களை எல்லாம் பேசிக்கொண்டு இருக்கக்கூடியவர். இவர்கள் இருவரும் வந்து இந்த மடத்துல தங்குகிறார்கள். நல்ல சத்சங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பெல்லாம் இருக்கிற மாதிரி ஏதோ போய் வராங்க பார்த்துருவோம், நம்ம போய் ஒரு பேசிக்கிட்டு கொஞ்ச நேரம் விபூதி வாங்கிட்டு அப்புறம் நாம் பார்ப்போம், மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பஸ்ஸை பிடிச்சி வீட்டுக்கு போவோம், அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு சத்சங்கம் அப்படின்னா ஒரு ஊருக்கு ஒரு மகான் வருகிறார் அப்படின்னு சொன்னால் எல்லாரும் வந்து அந்த மகான்களோடையே சேர்ந்து இருந்து அவர்களிடமிருந்து பெறக்கூடிய நல்ல சிந்தனைகளை எல்லாம் கூட இருந்து பெறுவார்கள். தங்களுடைய சந்தேகங்களை எல்லாம் தீர்த்து கொள்வார்கள். அப்பதான் அது வந்து அவர்களுக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர் மாதிரி. அவங்க அந்த ஊரை விட்டு கிளம்பி போனதுக்கு அப்புறமும் நெடுநாள் நெடுநாளுக்கு இவர்களுக்கு அந்த ஊரில் இருப்பவர்களுக்கு சத்காரியங்கள் பண்ணுறதுக்கு அதுதான் வந்து ஊக்க சக்தியாக இருக்கும்.
அப்படி இந்த சத்சங்கங்கள் வளர வளரத்தான் ஒவ்வொரு ஊர்லேயும் சத்காரியங்களுமே வளரும். இல்லைன்னா நீங்களா பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் விட பண்ணுறது நடக்காது. அதனால தானே இவர்கள் வந்து பாத யாத்திரையாக இந்த பாரத தேசம் முழுக்க வந்து எதுக்காக மகாபெரிவா போனார், எதுக்காக சங்கராச்சாரியார், எதுக்காக வந்து ஆதிசங்கரர் எதுக்காக வந்து பாரத தேசம் முழுக்க நடந்தார்? இந்த மகான்கள் எல்லாம் போகும் பொழுதுதான் அங்கங்கு அங்கங்கு அவர்கள் ஸ்தாபனை பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து நன்றாக நடக்கும், தழைத்து ஓங்கும். அதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. அப்படித்தான் அந்த வியாஜத்தினால்தான் இந்த திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசருமே கூட எல்லா ஊர்களுக்குமே போயிருக்கிறார்கள். சுந்தரருடைய சரித்திரத்தையும் நாம் அப்படித்தான் பார்த்தோம். இப்போ இது எல்லாரும் ஒரே இடத்துல இருக்காங்க, அதனால இந்த சத்சங்கமானது ரொம்ப நல்லா நடந்து கொண்டிருக்கிறது. இந்த முருகநாயனாரை பற்றி குறிப்பிட்டு ஒரு பாடலை வர்த்தமானீஸ்வரம் அப்படிங்கிற ஊர்ல வந்து பட்டம் பால் நிற மதியம் அப்படிங்கிற பதிகத்துல மூன்றாவது பதிகத்துல அந்த பாடல் மூன்றாவது பாடலாக இவரை குறிப்பிட்டு பாடுகிறார். இவர் முருகநாயனாருடைய பேரை. தொண்டர் கண் கயம் மூழ்கி துணையலும் சாந்தமும் புகையும் கொண்டு கொண்டடி பரவி குறிப்பறி முருகன் செய் கோலம். அங்க முருகநாயனாரத்தான் அங்க மென்ஷன் பண்றார் அப்படின்னு வியாக்கியானக்காரர்கள் சொல்லியிருக்கிறார். கண்டு கண்டு கண்குளிர களி பறந்து ஒளிமல்கு கள்ளார் வண்டு பண் செய்யும் புகலூர் வர்த்தமானி சரத்தாரே அப்படின்னு அடுத்த ஊருக்கு போகும்போது பாடுறார். ஆக்சுவலா வந்து இதை புகலூர்ல இருக்கக்கூடிய அந்த முருகநாயனார் செய்திருக்கக்கூடிய அந்த சேவைகளை எல்லாம் கண்டு கண்டு மனம் குளிர்ந்தார் அப்படின்னு. இப்படி இந்த இவர்கள் எல்லாரும் இருக்கும் பொழுது அந்த சமயத்தில் அங்க இவருக்கு இவருக்கு என்ன விருப்பம் அப்படின்னு ஈஸ்வரனுக்கு தெரிகிறது இல்லையா? இவருக்கு விருப்பம் என்ன அப்படின்னா அடியார் கூட்டத்தோடு இருக்கணும், அடியார்களுக்கு சேவை செய்யணும். அதைத்தான் அவரும் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இவருக்கு தன்னுடைய பிள்ளையை அனுப்புகிறார், ஆளுடைய அரசனை அனுப்புகிறார். இது மட்டும் பத்தாது இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திருநீல நக்கரையும் அனுப்புகிறார், சிறுதொண்டரையும் அனுப்புகிறார். இவர்கள் எல்லோரும் கூட யாத்திரையாக இதே ஊருக்கு வந்து அந்த ஊரில் அவர்களும் தங்கி அந்த சத்சங்கத்தில் அவர்களும் சேர்ந்து ஒரு ஆனந்தமான சத்சங்கமானது அங்கு நடந்து கொண்டு இருக்கிறது. நாம இந்த மாதிரி சத்சங்கங்கள் நடக்கிறது அப்படிங்கிறதுனால அங்க என்ன சத்சங்கம்னா என்ன அப்படின்னு கேட்டா, மற்றவர்களுடைய மனக்குறைகளை போக்குவது அப்படிங்கிறது மாத்திரம் இல்லாமல் அவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பிடிப்பை கொடுப்பது தான் இந்த சத்சங்கத்தினுடைய முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி அடியார்கள் எல்லாம் அதுவும் ஈஸ்வரனுடைய அருளை பெற்று அந்த அருளை பெற்றது மற்றவர்களுக்கு தெரியும் வகையில் அந்த லீலைகள் எல்லாம் நடந்திருக்கிறது அப்படின்னா, உதாரணத்துக்கு அவர் வந்து அம்பாள் கிட்ட இருந்தே பா பால் வந்து கொடுத்தார், கிண்ணத்தில் பால் கொடுத்தார். இந்த லீலை எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறது. அப்போ அடியார்கள் அருளை பெற்றவர் இவர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. அவர்கள் கிட்ட வந்து ஈஸ்வரனை பற்றி தனக்கு இருக்கக்கூடிய சந்தேகத்தை கேட்டு தெளிந்து கொள்ளும் பொழுது மனசு இன்னும் உறுதியா இருக்கும்.
பக்தி இன்னும் உறுதிப்படுறது இல்லையா? இதுதான் இந்த சத்சங்கங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கான காரணமா இருக்கு. இப்ப ஒண்ணுக்கு நாலு அடியார்கள் வந்திருக்காங்க. சிறுதொண்டர் வரார், நீலன் திருநீலநக்கர் வந்திருக்கார், திருநாவுக்கரசர் இருக்கார், திருஞான சம்பந்தர் இருக்கார். எத்தனை வே- என்ன வேணும் அவர்களுக்கு? அந்த ஊர் மக்களே வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறார்கள். இந்த முருகநாயனாருடைய சிறப்பு என்ன அப்படின்னு, இந்த சத்சங்கத்தை ஏற்படுத்தி கொடுத்தது தான் அவருடைய வாழ்க்கையில் அவருடைய முக்கியமான ஒரு தொண்டாகவே கருதப்படுகிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கறதே ஒரு புண்ணியம் அப்படின்னு. ஒன்றும் இல்லை, அந்த புகலூரில் வந்து அந்த சுவாமிக்கு தினமும் அர்ச்சனை பண்ணி அபிஷேகம் பண்ணி ஏதோ ஒரு இது நைவேத்தியத்தை பண்ணி அந்த தீபாராதனை காட்டுவா அப்படின்ற மாதிரி மட்டும் இருந்ததுன்னு சொன்னால், இப்போ நான் சொன்ன இந்த நாலு பேரும் அவர்களும் வந்து அவர்களும் சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு அப்படியே தொண்டர்களோடு அடுத்த ஊருக்கு போயிருப்பார்களா இல்லையா? அந்த ஊர் மக்களுக்கு என்ன கிடைத்திருக்கும்? இவர் ஏற்படுத்தி கொடுத்த அந்த மடம், அந்த சத்சங்கத்தின் வாய்ப்பு, இதெல்லாம் அந்த ஊர் மக்களுக்கு எவ்வளவு நன்மை செய்திருக்கும். நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இதெல்லாம் நன்மை தரும். ஏனென்றால் சந்ததி சந்ததியாக அது தொடர்ந்து கொண்டிருக்கும். இன்னைக்கு கூட யாராவது திருப்புகலூர்ல இருந்த அந்த ஒரு பரம்பரை சேர்ந்தவர்கள் இப்பொழுதும் சத்சங்கம் செய்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா? அது செய்து கொடுக்கறதுக்கான ஒரு தூண்டுகோலாக ஆரம்பமாக இருந்தவர் இந்த முருகநாயனார்னு நம்ம புரிஞ்சுக்கணும். வெறும் புஷ்பத்தெல்லாம் வகை வகையாக பிரித்து போட்டார், சுவாமிக்கு போட்டார், அதனால் இவர் அடியாரான்னா, ஏதாவது தொண்டு செயற்கரிய செய்ததனால்தான் அவர்களுக்கு இந்த ரெக்கக்னிஷன் கிடைச்சிருக்குங்கிறத நாம முழுமையாக நம்பணும். முதல்ல இவருக்கு என்ன சிறப்பு கொடுத்தார் சிவ திருஞான சம்பந்தர், இவருக்கு என்ன சிறப்பு கொடுத்தார் அப்படின்னு சொன்னால், இவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இவர் வந்து திருஞான சம்பந்தருக்கு திருமணம் நிச்சயமாயிருக்கும் ஆயிருக்கும் சமயத்தில் அந்த திருமண வைபவத்தில் கலந்து கொள்வதற்கு இவர்களுக்கெல்லாம் அழைப்பு வந்தது. நம்ம திருமண வைபவத்தை பார்க்கும் பொழுது திருஞான சம்பந்தரோட திருமண வைபவம் எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால், அந்த நேரம் அவருக்கு உண்மையிலேயே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு எப்பொழுதுமே இருந்ததில்லை. ஆனாலும் அவருக்கு இது இதுதான் தர்மம் என்று சொல்லி தர்மத்தை போதிக்கக்கூடிய பெரியவர்களின் கூற்றினாலும் தந்தை சொல்லை மீற முடியாததாலும் அவர் திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டார். ஆனால் அந்த ஜீவனுடைய தாபமானது இறைவனுக்கு நன்றாக தெரியும். அப்பொழுது திருமணம் நடந்து முடிந்த அந்த தருணத்தில் அங்கு ஒரு பெரிய ஜோதி ஸ்வரூபம் எழுந்து அனைவரையும் அந்த ஜோதிக்குள் அழைத்து கொண்டது. நல்லூர் பெருமடம் என்று அந்த ஊரில் எல்லோரையும் ஜோதிக்குள் அழைத்து கொண்டது. அவருடைய வேண்டுதலே என்னவென்றால், இந்த திருமணத்திற்கு யாரெல்லாம் வந்திருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் நீ முக்தியை கொடுத்தே ஆக வேண்டும், அதுதான் என்னுடைய வேண்டுதல் அப்படின்னு எல்லாரையும் அழைச்சு கொண்டு உள்ளே போனார் அப்படிங்கிறதாக அந்த அவருடைய சரித்திரமானது முக்தியை நோக்கி செல்லும் பொழுது நாம் பார்க்கிறோம். அங்கு இந்த முருகநாயனாருக்கும் அந்த முக்தியானது கிடைத்திருக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு முக்தி அவருக்கு கிடைத்தது அப்படின்னு.
ஆதிசங்கரர் சொல்கிறார் இல்லையா, சத்சங்கத்வே நிஸ்ஸங்கத்வம், நிஸ்ஸங்கத்வே நிர்மோகத்வம், நிர்மோகத்வே நிശ്ചல தத்துவம், நிശ്ചல தத்துவே ஜீவன் முக்தி. இது நமக்கு வந்து மிக மிக உறுதியாக இதை நம்ப வேண்டிய ஒரு இது கட்டாயம் நமக்கு எப்போ வருது அப்படின்னா, முருகநாயனார் சரித்திரத்தை பார்த்தா நமக்கு நல்லா தெரியும். சத்சங்கம்ங்கிறது நம்மை முக்திக்குத்தான் இட்டு செல்லும் அப்படின்னு. ஆனால் சத்சங்கமா துசங்கமாங்கிறத பார்த்து தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு தெளிவான அறிவு நமக்கு இருக்கணும். ஏன்னா இந்த காலத்தில் வந்து எல்லாத்தையும் நல்லதுன்னு நினச்சிட்டு நம்ம போகவும் முடியாது, எல்லாமே கெட்டதுன்னு நினச்சி நம்ம ஒதுங்கவும் முடியாது. அதுக்காக தான் இந்த மாதிரி அடியார்களுடைய சரித்திரத்தை எல்லாம் படித்து அதுபடி இது இருக்கா அப்படின்னு கொஞ்சம் பார்த்துட்டு மனிதர்களோடு நாம் இணைந்து தான் எல்லா காரியங்களையும் செய்யணும். பொதுவாக நம்முடைய மனதில் எப்பொழுதும் இறை சிந்தனை என்பது மேலோங்கி இருந்து கொண்டிருக்கிறது என்றால் அப்படி இருக்கக்கூடியவர்களோடு சேர்ந்து இணைந்து காரியங்கள், இறை சம்பந்தமான காரியங்களை செய்வது என்பது நமக்கு முக்திக்கு வழியாக காட்டும் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கிறோம். மீண்டும் இன்னொரு நாயன்மாருடைய சரித்திரத்தோடு நாம் இணைவோம். ஹரி ஓம். நமஸ்தே.